ஒரே நாள்ல சுமார் 26 மில்லியன் பார்வையாளர்களை கடந்தது மட்டும் இல்லாம பல லட்சம் பேருடைய இதயத்தை நெகிழ வச்ச இந்த வீடியோ தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி இப்போ நம்ம எல்லாரையுமே புல்லரிக்க வச்சிருக்கு. 93 வயதுடைய ஒரு முதியவர் வந்துட்டு தன்னுடைய மனைவிக்கு தாலி செயின் வாங்குறதுக்காக தன்னுடைய மனைவியை கூட்டிக்கிட்டு நகை கடைக்கு போயிருக்காரு. நகை கடையில இருந்த எல்லாருமே இவங்களுடைய தோற்றத்தை பார்த்து பிச்சை கேட்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வெளியே அனுப்ப முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த முதியவர் வந்துட்டு என்னுடைய மனைவிக்கு நகை வாங்க வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தன்னுடைய மனைவிக்கு நகைகளை காட்ட சொல்லியிருக்காரு. தன்னுடைய மனைவி ஒவ்வொரு நகைகளையும் பார்க்கும்போது விலை அதிகமா இருக்கு, நம்ம என்ன காசு வச்சிருக்கோமோ அதுக்கு மட்டும் நகை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய மனைவி கிட்ட அன்பா சொன்னது மட்டும் இல்லாம ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தி தான் ஒவ்வொரு நகையா பார்த்துட்டு வந்திருக்காங்க. இதையெல்லாம் ஏசி அறையில் அமர்ந்து சிசிடிவி வழியா பார்த்துட்டு இருந்த அந்த கடையோட உரிமையாளர் வந்துட்டு யார் இவங்க அப்படிங்கிற மாதிரி விசாரணை செஞ்சிருக்காரு. இதுக்கு கடை ஊழியர்கள் வந்துட்டு அவங்க நகை வாங்க வந்திருக்கேன்னு சொல்றாங்க, ஆனா பார்த்தா அப்படி தெரியல, அவங்கள வெளியே அனுப்பிடவா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இதுக்கு அந்த கடை உரிமையாளர் வந்துட்டு வேணா இருங்க நானே வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப வயதான அந்த தம்பதியர்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. கடை முதலாளியே ஆசீர்வாதத்தை வாங்கினதை பார்த்துட்டு ஊழியர்கள் மட்டும் இல்லாம அந்த தம்பதியர்களும் அதிர்ச்சியாகி எதுக்குப்பா எங்க கால விழுகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல அப்படின்னு அந்த தம்பதியர்களை விசாரிக்கும் போது அந்த முதியவர் வந்துட்டு இதுவரைக்கும் என்னுடைய மனைவிக்கு நகையே வாங்கி கொடுத்தது இல்ல அப்படின்னு, கல்யாணமாகி இத்தனை வருஷத்துல இன்னைக்குதான் முதல் முறையா ஒரு நகை கடைக்கு வந்திருக்கோம் அப்படின்னும், என்னுடைய மனைவிக்கு நிறைய நகை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைதான், ஏன்னா என்கிட்ட அவ்வளவு பணம் இல்ல அப்படிங்கிற மாதிரியும், என்கிட்ட இருக்கிற இந்த காசுக்கு தான் நகை வேணும் அப்படின்னு தான் கையில வச்சிருந்த 1100 ரூபாய் பணத்தை கொடுத்திருக்காரு. இவ்வளவு காசு தான் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது சுருக்கு பையில உள்ள வச்சிருந்த சில்லற காசையும் எடுத்து அந்த பொட்டலத்தையும் எடுத்து கையில கொடுத்திருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து சிரிச்ச அந்த கடையோட முதலாளி வந்துட்டு சரி நீங்க எந்த நகையை பாத்தீங்க, எந்த நகை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு கேட்கும்போது அந்த முதியவருடைய மனைவி வந்துட்டு தனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நகையை காட்டியது மட்டும் இல்லாம அது வாங்குறதுக்கெல்லாம் எங்கள்கிட்ட வசதி இல்லப்பா, இந்த காசுக்கு என்ன தருவீங்களோ அதை தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா உடனே அந்த கடையோட முதலாளி வந்துட்டு அவங்க கொடுத்த காசை அவங்கள்ட்டயே திரும்பி கொடுத்துட்டு அவங்க ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கணும் அப்படின்னு நினைச்ச நகையை அந்த முதியவருடைய மனைவிக்கு சும்மா கொடுத்திருக்காரு. உடனே பதறி போன அந்த முதியவர் வேணாம் அப்படின்னு சொல்லும் போது அந்த முதலாளி வந்துட்டு இல்ல நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு, இறைவனுடைய அருளால நான் ரொம்பவே நல்லா இருக்கேன் அப்படின்னு, என்கிட்ட காசு பணம் சொத்து எல்லாமே இருக்கு அப்படின்னு, ஆனா என்னுடைய குடும்பத்தை வாழ்த்துறதுக்கு உங்களை மாதிரியான பெரியவர்கள் யாருமே இல்ல அப்படின்னு ஆளுக்கும் வெறும் 10 ரூபாய் மட்டும் கொடுத்து என்னைய வாழ்த்திட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பார்த்து உடனே அந்த தம்பதிகள் வந்துட்டு ரொம்பவே நெகிழ்ச்சியோட கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. இத வீடியோவை பதிவு செஞ்ச அந்த கடையோட முதலாளி வந்துட்டு சமூக வலைதளத்துல பதிவு செஞ்சு அவருடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ தான் இப்போ ஒரே நாள்ல 26 மில்லியன் பார்வையாளர்களை கடந்து லட்சக்கணக்கான இதயங்களை நெகிழ வச்சிருக்கு. இந்த சம்பவத்தை பத்தினா உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.